வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உறவாய் வந்த உயிரே பாகம் 6. வாங்க கதைக்குள்ள போவோம். அடுத்த நாளே அப்பா யாழினியிடம் பேச முடிவு செய்தார். அப்பா உடம்புக்கு பரவாயில்லையா? டேப்லெட் எடுத்தீங்களா? எடுத்தாச்சு மகிழினி. அகிலா வந்த உடனே, யாழு நீ இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போடு. ஏமா என்றாள் யாழு. அப்பாவுக்கு செக்கப் போகணும், நீயும் அப்பாவும் போயிட்டு வந்துடுங்க என்றாள். யாழு, ஏமா நீயும் அப்பாவும் போகலாமே, எனக்கு ஆஃபீஸில் நிறைய ஒர்க் இருக்கு என்றாள். ஏண்டி யாழு, அப்பாவோட உனக்கு ஒர்க்கு தான் முக்கியமா? இல்லம்மா என்று கூறும் முன் நீ போயிட்டு வர என்று முறைத்தாள் அகிலா. பல்லை வெறுகியவாறு யாழினி, சரிம்மா போயிட்டு வரேன், தோ ரெடியாகிறேன், அப்பா நீங்களும் ரெடியாகுங்க, ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம் என்றாள் யாழு. யாழுமா ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் செஞ்சு டோக்கன் போட்டுடுமா என்றார் குமரேசன். நாம் தனியாக செல்லும் போது யாழுடம் பேசி சம்மதம் வாங்க வேண்டும் என்று குமரேசன் முடிவு செய்தார். அடுத்ததாக யாழு சந்தோஷத்திற்கு போனில் மெசேஜ் போட்டாள். டே சந்தோஷ், இன்னைக்கு நான் லீவுடா. என்னாச்சு டார்லிங், எனி இஷ்யூ? ஆமாம், அப்பாவுக்கு செக்கப் போகணுமா, அதான் நானும் அப்பாவும் போகிறோம். ஓகே ஓகே, அப்போ இன்னைக்கு ஆஃபீஸ் வரமாட்டியா? ஆமாம், நாளைக்கு பார்க்கலாம் ஓகேவா? அதுக்கு முன்னாடி எந்த மெசேஜும் எந்த காலும் எனக்கு பண்ணிகிட்ருக்காத, வீட்டில் மாட்டின அவ்வளோதான். ஓகே டார்லிங், நீ பத்திரமா போயிட்டு வா, நாளைக்கு மீட் பண்ணலாம் ஓகேவா? மிஸ் you darling என்று சந்தோஷ்க்கு இன்ஃபார்ம் செய்துவிட்டு யாழினி ரெடியாக சென்றாள். அடுத்ததாக சூர்யா வீட்டில் சேதுராமன். நீலாம்பரி காஃபி வேணும், எவ்வளவு நேரம்? வரேங்க, சூர்யாவுக்கு டேப்லெட் கொடுத்துட்டு இருந்தேன். சூர்யா ரூமை விட்டு வெளியே வரவும், சூர்யா நீ ஆஃபீஸ் கிளம்பலையா? போகணும்ப்பா, இதோ கிளம்பிட்டேன், எனக்கும் ஒரு காஃபிமா. சூர்யா காஃபியை வாங்கிவிட்டு மடமடவென மௌனமாக குடித்தான். குடித்து முடித்த பின், சரிப்பா சரிம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், ஈவினிங் பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு காரில் ஏறி ஆஃபீஸுக்கு கிளம்பிவிட்டான். சேதுராமனுக்கு சூர்யாவை பார்த்த பொழுது, நீலாம்பரி நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே? சொல்லுங்க, எப்படியும் தப்பா எடுக்கிற மாதிரி தான் சொல்ல போறீங்க. இல்லை நீலாம்பரி, சூர்யாவுக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாமளே ஏன் நேர்ல போய் பேசி பார்க்க கூடாது? நம்ம பையன் சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம் இல்லையா நீலாம்பரி? ஆனா அவங்க என்ன அவ்வளோ பெரிய அந்தஸ்துல குடும்பமா? பொண்ணு கொஞ்சம் அழகா இருக்கா அவ்வளவுதான், இதுக்கு போய் நாமளே பேசணுமா? புரோக்கர்கிட்ட கேட்டு சொல்ல சொல்லுவோமே. அந்த புரோக்கர் பையன் மாத்தி காட்டி நம்ம பையன் மனசை கஷ்டப்படுத்திட்டான். அந்த புரோக்கர் பயலுக்கு பணத்தை கொட்டி கொடுத்தீங்கல்ல, அவனே போய் எல்லாம் கேட்டுட்டு வரட்டும் என்று புலம்பி தள்ளினாள். அடுத்ததாக யாழினியும் குமரேசனும் ஆட்டோவை பிடித்து ஹாஸ்பிட்டலுக்கு சென்றனர். மலர் ஹாஸ்பிட்டலும் சூர்யாவின் ஆபீஸும் பக்கத்தில் தான் உள்ளது. சூர்யா ஆபீஸை நெருங்கியவுடன் பக்கத்தில் உள்ள மலர் ஹாஸ்பிட்டலில் குமரேசனும் யாழுவும் ஆட்டோவில் வந்து இறங்கினர். யாழு ஆட்டோவை விட்டு இறங்கும் போது சூர்யா காரை விட்டு இறங்கவும் சரியாக இருந்தது. குமரேசன் சூர்யாவை பார்த்தவுடன் சூர்யா மாதிரி இருக்கு என்று யூகித்து ஆளு கொஞ்சம் வா என்று சூர்யாவிடம் அழைத்துச் சென்றான். அப்பா ஹாஸ்பிட்டல் இங்க இருக்கு, எங்க போறீங்க என்று பின்னாடியே சென்றாள். சூர்யா சார் எப்படி இருக்கீங்க? நான் குமரேசன், ஞாபகம் இருக்கா என்று கேட்டார். ஒரு நொடி சூர்யா யோசித்த பின், நீங்க சாரி சார், உங்க பேரு ஞாபகம் இல்ல, எப்படி இருக்கீங்க? Are you okay sir என்று கேட்டான். நல்லா இருக்கேன் சார், உங்க உதவியால என்று கை கூப்பி சூர்யாவை தொட்டு நன்றி கூறினார். நீங்க என் உயிரையே காப்பாத்திருக்கீங்க சூர்யா சார் என்றார். நீங்க கண்டிப்பா என் வீட்டுக்கு ஒரு நாள் வரணும். உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்வதென்று தெரியவில்லை சூர்யா. ஒன்றும் வேணாம் சார், இது சின்ன உதவிதான் என்று சொல்லிவிட்டு வாய் நிறைய புன்னகையோடு பின்னாடி பார்த்தான். சார், இது என் பொண்ணு யாழினி என்று அறிமுகப்படுத்தினார் குமரேசன். இது உங்க பொண்ணா என்று அதிர்ச்சியில் முகமே மாறிப்போனது. ஹாய் சார், ரொம்ப thanks. நீங்க பண்ண உதவியை நாங்கள் மறக்கவே மாட்டோம். கண்டிப்பாக அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுக்க முயற்சி பண்ணுறோம். நோ இஸ்யூ யாழினி, இது நான் உங்கள் அப்பாவுக்கு செஞ்ச உதவியாக நினச்சிக்கிறேன். ஓகே, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று கூறி ஆஃபீஸில் நுழைந்தான். இருவரும் ஹாஸ்பிட்டல் செக்கப் முடிந்தவுடன் வெளியே வந்து, அப்பா ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டான்னு டாக்டர் சொல்றாரு, ஸோ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்குங்க ஓகேவா என்றாள். சரி என்று சொல்லிவிட்டு குமரேசன், யாழு காஃபி சாப்பிட்டு போலாமா என்று கேட்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்னப்பா சொல்லுங்க என்று காஃபி ஷாப்பில் அமர்ந்தனர். இப்ப பார்த்த பையனை பத்தி நீ என்ன நினைக்கிற என்றார். ரொம்ப நல்ல பையன், ரொம்ப ஹெல்பிங் மைண்ட், ஆனா நடக்க தான் முடியல. ஏன்பா சொல்லுங்க, என்ன விஷயம்? இல்லை யாழு, இவரை உனக்கு பிடிச்சிருக்கா என்றார். அதிர்ந்து போனாள் யாழு. அப்பா என்ன கேட்குறீங்க? இல்லம்மா, அவரை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று கேட்டார். அப்பா, அவர் உங்களுக்கு உதவினாரு அப்படிங்கறக்காக நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? என்ன திடீர்னு இந்த முடிவு? இல்லம்மா, ஆல்ரெடி அவர் ஃபோட்டோ நம்ம வீட்டுக்கு புரோக்கர் கொண்டு வந்தாரு. நல்ல ஃபேமிலி, பெரிய இடம்னு சொன்னாங்க. நீ அங்கே போனா உன்னை ராணி மாதிரி பார்த்துப்பாங்க. இங்கே பாருமா, நான் கடைசியாக ஒன்று சொல்கிறேன். அவர் இல்லைன்னா நான் கண்டிப்பாக பொழைச்சிருக்க மாட்டேன். சூர்யா நான் யாருன்னே தெரியாமலேயே உதவின மனுஷன், கொஞ்சம் யோசிச்சு பாரு என்று சொல்லிவிட்டு இருவரும் கிளம்பினர். யாழு பதில் கூற தயங்கினாள். வீடு செல்லும் வரை மனதில் சந்தோஷிடம் முதல்ல பேச வேண்டும், இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என நினைத்தபடியே வீடு சென்றாள். இதற்கு முடிவெடுக்கும் நிலையில் யாழு இல்லை என்பது அவளுக்கு மட்டுமே தெரியும். எனவே அப்பாவிடம், அப்பா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், கிளம்புங்க என்று சொல்லிவிட்டு இருவரும் ஆட்டோவை பிடித்து வீட்டுக்கு சென்றனர். வீட்டுக்கு சென்றவுடன் யாழு மடமடவென நடந்து ரூமிற்கு சென்றாள். என்னங்க ஆச்சு என்று அகிலா கேட்க, பேசியிருக்கேன், ஆனா முடிவு தான் சொல்லல. அவ உங்க பொண்ணாச்சே, அப்புறம் எப்படி இருப்பா? அவளை பத்தி தான் எனக்கு தெரியுமே, இதுக்கெல்லாம் கண்டிப்பா ஒத்து வர மாட்டான்னு. நீங்க தான் என் பொண்ணு, நான் பேசி புரிய வைப்பேன்னு சொன்னீங்க. யாழு தன் அறைக்கு சென்று உடையை மாற்றிவிட்டு போனை எடுத்துவிட்டு மாடிக்கு சென்றாள். சந்தோஷிற்கு கால் செய்தபடி, ஹலோ சந்தோஷ், எங்க இருக்க? சொல்லு. வீட்டில் தான் இருக்கேன். வீட்லையா? நீ ஆஃபீஸ் போகல?
இல்லை, ஆஃபீஸ் போகல. உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும். என்ன சொல்லு யாழு? நானும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீ சொல்லு சந்தோஷ் ஃபஸ்ட்டு. இல்லை இல்லை, லேடிஸ் ஃபஸ்ட், நீயே சொல்லு. எனக்கு இங்கே கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு வேலை என்னதான் ஆச்சு? அது ஏன் கேட்குற? எங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல, அப்போ ஒருத்தன் காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தான். அவனே ஃபுல்லாக பே பண்ணி எங்கள் அப்பாவையும் காப்பாற்றினான். அதனால அந்த பையனையே எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாரு. பெரிய இடம், நல்லா படிச்சிருக்கான், ரொம்ப அழகாக இருக்கான். ஆனால் என்ன, அவனுக்கு காலால் நடக்க முடியாது, வீல் சேரு. இதுக்காக எங்கள் அப்பா என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாரு என்றாள். சொன்ன உடனே சந்தோஷ், ஏய் உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பைத்தியமா? அப்படிப்பட்ட பையனுக்கு போய் கொடுக்குறாரு, காசு பணம் வந்துட்டா எல்லாம் வந்துருமா என்று தன்னிலை மறந்து பேச ஆரம்பித்தான். சரி அதை விடு. ஆமா நீ என்ன முக்கியமான விஷயம் சொன்ன, அதை சொல்லு, எனக்கு இன்னும் பயமா இருக்கு. அது வந்து யாழு, எனக்கு வேலை போயிடுச்சு. என்னடா சொல்ற? ஆமா, இன்னைக்கு தான் மெயில் வந்துச்சு, வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு 1 மந்த் டைம் கொடு, ஒரு நல்ல வேலை தேடிக்கிறேன். 1 மந்த்தா? சந்தோஷ், நீ என்ன என் வாழ்க்கையில விளையாண்டுருக்கிறியா? எங்க அப்பாவோட லட்சியமே உத்தியோகம் தான் புருஷ லட்சணம்னு நினைக்கிறவரு. ஆனா அவர்கிட்ட போய் நான் ஒரு பையனை லவ் பண்றேன், அந்த பையனுக்கு வேலை உருப்படியா இல்லை அப்படின்னு சொல்ல சொல்றியா? என்ன நீ சும்மா வேலை வேலைன்னு கத்திக்கிட்டு இருக்க யாழு? உனக்கு வேலை தான் முக்கியம், அப்போ காதல் முக்கியம் இல்லை. காதலும் முக்கியம்தான், ஆனால் வேலைன்னு ஒன்று இருந்தால் தான் வாழ்க்கையை வாழ முடியும். நீ கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும் சந்தோஷ், இல்லைன்னு வச்சுக்குவேன் நம்ம கல்யாணம் நடக்கவே நடக்காது என்று புலம்பி தள்ளினாள். இங்கே பாரு யாழு, நீ சொன்ன நேரத்துக்கெல்லாம் வேலையை வாங்கிட்டு வர முடியாது. இப்போ எனக்கு வேலை இல்லை. உங்கள் அப்பாட்ட வந்து பேசணும்னா சொல்லு, நான் பேசுகிறேன். இல்லைன்னா நான் வேலை வாங்கிட்டு தான் வந்து பேசணும்னு நீ நினச்சா வெயிட் பண்ணு. என்னால் வெயிட் பண்ண முடியாது சந்தோஷ். எங்கள் அப்பா பார்க்குற பையனை நான் கல்யாணம் பண்ணிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். இங்கே பாரு சந்தோஷ், இப்போ எங்கள் அப்பா இருக்கிற நிலைமையில நான் இந்த விஷயத்தை போய் நான் சொல்ல முடியாது, என்னை விட்டுரு என்று கத்திக்கொண்டே சண்டை அதிகமானதில் ஃபோனை கட் செய்தாள் யாழினி. அப்பாவிடம் எப்படி இதை பேசுவது என்று மனதில் குழப்பத்தோடு மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். இறங்கி வரும்போது பல யோசனைகள். நாம சந்தோஷ் கிட்ட கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவன் நல்ல வேலையை தேடிப்பான். அதுக்கப்புறமா அப்பா கிட்ட பேசி சந்தோஷையே கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ என்ன தோணுதோ அதை சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடலாம் என்று முடிவு செய்தாள். இப்போதைக்கு அப்பா மனநிலைமையை மட்டும் யோசிப்போம், அப்பா சொல்வதற்கு சரி என்று சொல்லுவோம் என்று மூளையை கசக்கி ஒரு முடிவு செய்தாள். புன்னகையின்றி கீழே இறங்கியவள் அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து, அப்பா கொஞ்சம் உங்களிடம் பேசலாமா என்று கேட்டாள். சொல்லு யாழுமா. நீங்க காஃபி ஷாப்ல கேட்டீங்களே, அதை பத்தி தான். நான் அந்த சூர்யா பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று சொன்னவுடன் அப்பாவிற்கும் அகிலாவிற்கும் என்ன இவ்வளவு நேரம் வேண்டான்னு சொன்னவ திடீர்னு வேணும்னு சொல்றா என்று யோசித்தார்கள். யாழு, உன்னை நான் கட்டாயப்படுத்தல, உன்னோட விருப்பம் தான் என்னோட விருப்பமும். உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணிக்கலாம். இல்லப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்க தயாராக தான் இருக்கேன், நீங்க ஏற்பாடு பண்ணுங்க என்று சொன்னவுடன் குமரேசன் அப்பாவிற்கு மிகுந்த சந்தோஷம். அகிலா புன்னகையுடன், நிஜமாதான் சொல்ற யாழு, இது உனக்கு விருப்பம் தானே, இது நாங்க கட்டாயப்படுத்தி வரலையே என்று கேட்டாள். இல்லம்மா, நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, எனக்கு சந்தோஷம்தான் என்று சிரித்தபடி சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றாள். உடனே குமரேசன் புரோக்கருக்கு ஃபோன் செய்து, சுந்தரம், நீங்க அன்னைக்கு காட்டுனீங்கல்ல சூர்யா போட்டோ? ஆமாங்க, அந்த பெரிய இடத்து பையன். ஆமா, அதுக்கு எங்க பொண்ணு சரின்னு சொல்லிட்டா, கொஞ்சம் திரும்ப அவங்க வீட்டில் பேச முடியுமா என்று கேட்க, கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக நான் பேசிட்டு சொல்கிறேன். தோ இன்னைக்கே இப்போவே கிளம்பி போய் பேசிட்டு வர்றேன். அவங்க ரொம்ப நல்ல குடும்பம், அவங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சூர்யா தம்பிக்கு உங்கள் பொண்ணை தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கேட்டப்போ நீங்கள் வேண்டான்னு சொன்னனால அப்போவே நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன். இருந்தாலும் மறுபடியும் பேசி பார்க்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, இதோ இப்போவே கிளம்புறேன் என்று சுந்தரம் சூர்யா வீட்டுக்கு கிளம்பினான். சூர்யா வீட்டிற்கு நுழைந்தவுடனே சேதுராமனும் நீலாம்பரியும் ஹாலிலேயே உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். ஐயா வணக்கங்க ஐயா. வா சுந்தரம், உன்னதான் பார்க்கலான்னு இருந்தேன், நீ ஏன் வந்துட்ட? என்ன விஷயம் சுந்தரம் சொல்லு. ஐயா ஒரு நல்ல விஷயம்தான், சொல்லு சுந்தரம். நீங்கள் ஆல்ரெடி சூர்யா தம்பிக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு ஒரு பொண்ணை கேட்டிருந்தீங்களே, அந்த பொண்ணு வீட்டில் சரின்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணுக்கும் சூர்யா தம்பியை பிடிச்சிருக்கான். என்ன சொல்ற சுந்தரம்? அந்த குடும்பத்தை பத்தி தான் இன்னைக்கு நினைச்சோம். நானும் நீலாம்பரியும் கூட நேர்ல போய் பேசலாமான்னு நினைச்சோம். நீயே நல்ல விஷயத்த கொண்டு வந்துட்ட. நீலாம்பரி, நாம இன்னைக்கே போய் பேசிட்டு வந்துருவோம். சூர்யா கிட்ட நாம பேசிட்டு வந்துட்டு சொல்லிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணு வீட்டையும் பொண்ணையும் போய் பார்த்துட்டு வந்துருவோங்க என்று நீலாம்பரி கூறிவிட்டு, முன்னாடி நடந்த மாதிரி இப்ப என் பையன் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது என்றாள். சுந்தரம் குமரேசன் வீட்டுக்கு போன் செய்து அனைத்தையும் பேசிவிட்டார். அதற்கு அடுத்ததாக சேதுராமன் குமரேசனிடம் பேசினார். அன்று 5 மணி அளவிலேயே வீட்டையும் பெண்ணையும் பார்க்க முடிவு செய்தனர். சூர்யாவுக்கும் போன் போட்டு இந்த விஷயத்தை முதல்ல சொல்லணும் என்று சேதுராமன் சூர்யாவுக்கு போன் செய்து சொல்ல ஆரம்பித்தான். சூர்யாவிற்கு இந்த விஷயம் தெரிந்ததுமே அளவு கடந்த மகிழ்ச்சி. இப்பவே அந்த பொண்ணை பார்க்கணும் போல இருக்கு என்று மனதில் எண்ண ஓட்டங்கள் நிகழ ஆரம்பித்தன. சூர்யா, இன்னைக்கு நானும் நீலாம்பரியும் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து சொந்த பந்தங்களோட போய் நிச்சயம் பண்ணிட்டு வந்துடலாம், ஓகேவா என்று கேட்க, சரியப்பா, நீங்க முதல்ல போய் பார்த்துட்டு வாங்க என்று சொல்லி போனை வைத்தான். குமரேசன் யாழுவிடம், ட்ரெஸ் மாட்டி ரெடியாக யாழு, உன்னை பார்க்க சூர்யா வீட்டிலேருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க என்றார். யாழுவும் மனமில்லாமல் ரெடியானார். இருவரும் யாழுவின் வீட்டுக்கு கிளம்பினர். போனவுடனே வாய் நிறைய புன்னகையுடன் குமரேசனும் அகிலாவும் வரவேற்றனர். நீலாம்பரி வீட்டினுள் சென்றவுடன், சொந்த வீடா வாடகை வீடா? இல்ல வீடு ரொம்ப சிறுசா இருக்கேன்னு கேட்ட என்றாள். சேதுராமன் உடனே, சும்மா இரு நீலா என்று நீலாம்பரியின் பக்கம் பார்வையை திருப்பினார்.
சேதுராமன் அவரது குடும்பம் பற்றியும் சூர்யாவை பற்றியும் சொல்லிக் கொண்டிருந்தார். அகிலாவுக்கு நீலாம்பரியை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் சேதுராமனிடம் பேசிய வரையில் சூர்யாவும் அவரை போலத்தான் இருப்பார் போல என்று முடிவு செய்து கொண்டாள். குமரேசனும் தன் குடும்ப வரலாற்றையும் தன் பெண் பிள்ளைகளை பற்றியும் பேசிக்கொண்டிருந்தார். சரி சரி, இப்படியே பேசிக்கொண்டிருந்தா எப்படி, பொண்ணை பார்க்கலாம், பொண்ணை வர சொல்லுங்க என்று நீலாம்பரி கேட்டாள். யாழுவும் வேண்டா வெறுப்பாக நீல கலர் புடவை அணிந்து தலை நிறைய பூ வைத்து குனிந்த தலை நிமிராமல் ரூமுக்குள் வந்தாள். சேதுராமன் யாழினியை பார்த்தவுடன் பொண்ணு ரொம்ப லட்சணமா இருக்கா என்று நீலாம்பரியை கேட்க, நீலாம்பரி அதான் போட்டோலேயே பார்த்தமே, இதே முகம்தானே இருந்துச்சு என்று கூற, சேதுராமன் எழுந்து எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, நிச்சயமும் கல்யாணமும் அடுத்த வாரமே வச்சுக்கலாம் என்று கேட்டார். குமரேசன் ஒரே வாரத்தில் எப்படி, கொஞ்சம் அவகாசம் கொடுங்களேன் என்று கேட்க, நீங்க கவலைப்படாதீங்க குமரேசன், கல்யாண செலவு, மண்டப செலவு, ஜவுளி, நகை எல்லாமே நாங்களே செஞ்சு உங்க பொண்ணை கூட்டிட்டு போறோம் என்று அவரின் கைகளை பிடித்து சம்மதமா என்று கேட்டார். யாழினியோ நடப்பதெல்லாம் கனவா இல்லை நிஜமா என்று முழு பிதுங்கி நின்று கொண்டிருந்தாள்.